அதெல்லாம் வந்து விஜயை பார்த்து விஜய் வந்து எல்கேஜி, இன்னும் எல்கேஜிக்கே வரல. அவர் ஒரு சட்டமன்ற தேர்தலில் நிற்கணும், இத்தனை பர்சன்டேஜ்னு ஆவரேஜ்னு அவர் வாக்கு எண்ணிக்கை வாங்கணும். அதுக்கப்புறம் அவர் பேசினா அவரை கண்டு எதுக்கு பயப்படணும்? அவர் ஒரு சாதாரண நடிகர். ஒரு நடிகர்னா பொதுமக்கள் நிச்சயமா வந்து ஒரு நடிகர் வராங்க, ரஜினிகாந்த் வராரு அப்படின்னா கூட்டம் கூடலீங்களா? அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரை பார்த்து கூடாத கூட்டமா இன்னைக்கு விஜயை பார்த்து கூட போகுது. அதே மாதிரி அம்மா அந்த ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து கூடாத கூட்டமா விஜயை பார்த்து கூட போகுது. விஜயகாந்த் இறந்துட்டாரு, அவரை விடவா? அதெல்லாம் சும்மா.
இளைஞர்கள் வாக்கு வந்து விஜய்க்கு தான் சொல்லி
அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. சும்மா பேசலாம், யார் வேணா பேசலாம், எது வேணா பேசலாம். அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கன்றதுதான் முக்கியம். இன்னும் அவர் வரவே இல்லையே, நுழையவே இல்லையே, என்ட்ரியே ஆகலையே அவரு.
சில திரைப்படங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து அடுத்து நான் வந்து கட்சியில போய் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி
தொடங்குங்க, சந்தோஷம். தொடங்கிட்டு நல்ல மக்களுக்கு நல்லா செஞ்சு நல்ல வாக்கு வாங்கிட்டு அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பார்த்து இவர் பயப்படுறாரு, என்ன பார்த்து அவர் பயப்படுறாரு, அதெல்லாம் சும்மா பேச்சு.
2026 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி.
சந்தோஷம். 2026 அவருடைய இலக்கா இருக்கட்டும், அவர் வரட்டும், வந்து மக்களுக்கு நல்ல பணி செய்யட்டும். இப்போ வந்து நான் வந்து மக்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் என்ன பண்ணியிருந்தாரு. திடீர்னு வந்த உடனே அவர் முதலமைச்சர், அதெல்லாம் சும்மாங்க. மக்களுக்கு யார் நல்லதை செய்யறாங்களோ கண்டிப்பா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இவங்க அவங்க இந்த திமுக அண்ணா திமுக அது இல்ல, யார் மக்களுக்காக உழைக்கிறாங்க. திடீர்னு வந்து நான் மக்களுக்காக உழைக்கிறேன், இதெல்லாம் எடுபடாத ஒரு விஷயம். அதனால சொல்றேன், சும்மா அதெல்லாம்.